வணக்கம், இது நம்ம கிச்சன். இது நம்ம கிச்சனில் இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா தக்காளி தொக்கு பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவை? சிம்பிள் இன்க்ரீடியன்ஸ் தான் தேவை. இதுக்கு தேவை நல்லெண்ணெய், தக்காளி, உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கடுகு, பெருங்காயம். இது இல்லாமல் நாட்டு தக்காளியாக இருந்தால் புளி தேவையில்லை. இது பெங்களூர் தக்காளி, அதனால கொஞ்சம் புளி போடணும். புளி இதில் சேர்த்துக்கிறதும் சேர்த்துக்காததும் நம்ம இஷ்டம். இப்போ இதுக்கு நம்ம தேவையான அளவுக்கு நல்லெண்ணெயை விடணும். அப்புறம் கலர கலர தொக்கு கலர கலர தேவையான அப்பப்போ விட்டு கலரிக்கலாம். இப்போ இதுக்கு நம்ம கடலை கடுகு போடுறோம். கடுகு வெடிக்கட்டும். இப்போ கடுகு இருந்தானா ஜம்முன்னு வெடிக்கிறது. இப்போ என்ன பண்ணுறோம்னா, ஒரு ஏடு நான் அரைச்சிருக்கேன் தக்காளி விழுது பச்சையாக அப்படியே, அதை இதில் போடுறோம். இன்னொரு ஏடு நம்ம இதை அரைக்க போகிறோம். இந்த வச்சிருந்த புளி, மிச்சம் இருக்கிற தக்காளி, இது எல்லாத்தையும் போட்டு ஒரு நைஸ் பேஸ்டாக அரைக்கணும். இதையும் நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி இதுவும் கூட விடணும். அதுக்குள்ளே இந்த டிஷ்ஷுக்கு இதை அரைச்சி விடுறதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்த மாதிரி நம்ம மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம். அப்புறம் தனி மிளகாத்தூள், இது வந்து நம்ம ஹோம்மேடு த மிளகாத்தூள். நான் வந்து இதில் அரை கிலோ குண்டு மிளகா வத்தல், அரை கிலோ நீட்டு மிளகா வத்தல், அரை கிலோ காஷ்மீர் சில்லி, மூணையும் ஈக்குவல் போ போர்ஷனில் எடுத்து காம்பெல்லாம் ஆஞ்சிட்டு வெயிலில் காய வச்சு மிஷினில் நைஸாக அரைச்சி வச்சுட்டுருக்கேன். அது கொஞ்சம் தேவையான அளவு போடுறேன். அவ எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கு தகுந்த மாரி போட்டுக்கோங்க. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு. இப்போ இது வந்து நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே தட்டை போட்டு மூடி வைக்கும், இல்லாட்டி இது ஃபுல்லாக ஆகிடும். நம்ம அடுத்து இதை அரைச்சிட்டு பார்ப்போம். இப்போ நம்ம வந்து இந்த செகண்ட் ரவுண்டு அரைச்சோம் இல்லையா, அந்த தக்காளி விழுதியும் இதில் போட்டாச்சு. இப்போ இனிமேல் இதுக்கு எதுவும் போடணுங்கிறதுல இது நல்லா கொதிச்சு சுண்டி வரணும், எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் இதை நம்ம கொதிக்க விடுவோம். இந்த மூடி வச்சு கொதிக்க விடுவோம், இல்லாட்டி அடுப்பு ஃபுல்லாக தெரிச்சு வேலை கொடுத்துரும் உங்களுக்கு. இது கொதிக்கட்டும் பார்ப்போம்.
இப்போ நம்ம இந்த தொக்கு வந்து நைன்டி நைன் பர்சன்டேஜ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இறக்குற நேரத்துக்கு தான் இந்த பெருங்காய ஜலத்தை கொஞ்சம் விடுறோம். இதில் நம்ம கொஞ்சம் வெல்லம் போடுறோம். வெல்லம் போட்டாக்க அறுசுவையும் கூடி வரும்னு சொல்லுவா. நான் எப்போவுமே கொஞ்சோண்டு வெல்லம் போடுவேன். அதுக்கு நிறைய போடணுங்கிற அவசியம் இல்லை. இதுமாரி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டால் போதும். இது வந்து கண்டி கம்பல்சரியாக போட்டு தான் ஆகணும், அப்போ தான் இது நல்லா இருக்கும் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. அவாவா விருப்பம், வேணும்னா போட்டுக்கலாம், வேண்டான்னா அவாய்ட் பண்ணிட்டு போயிடலாம். இப்போ இந்த மாரி வந்துடுச்சு. இது நீங்கள் வெளியில் வச்சுருந்தேன்னா ஒரு வாரத்துக்கு இருக்கும், ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன்னா பத்து நாள் இருக்கும். ஆனால் அது வரைக்குமே இருக்காது. இந்த டேஸ்ட் நல்லா இருக்குங்கிறதுனால எல்லோரும் ஒரு ஒருன்னு இதை காலி பண்ணிவிடுவா. சா சாத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கு தொட்டுக்கலாம், சப்பாத்தி பூரிக்கு தொட்டுக்கலாம், எதுக்கு வேணாலும் என்ன வேணாலும் பண்ணலாம். நம்ம சௌரியம், நம்ம இஷ்டம், அவ்வளோதான். இந்த மாரி எண்ணெய் கசிஞ்சு இந்த மாரி தள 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 தளன்னு வரணும். எல்லாம் ஃபுல்லாக நல்லெண்ணெயில் தான் பண்ணணும். நல்லெண்ணெய் இல்லை எங்கள்கிட்ட இந்த எண்ணெய் அந்த எண்ணெய் தான் இருக்குனாலும் ஓகே, ஏதோ ஒரு எண்ணெய் பண்ணுங்கோ. நல்லெண்ணெய் தான் ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களும் இதேமாரி பண்ணி பாருங்கோ. நன்றி, வணக்கம்.